வணக்கம் நண்பர்களே. நிறைய ட்ரெடிஷ்னல் பூச்செடிகள் மல்லி, முல்லை அப்படின்னு நிறைய வளர்க்குறோம். அது கூட சில பூக்கள் வந்து ஒரு நிமிஷ ஒரு நிமிஷம் நின்று பார்க்குற மாதிரி கண்ணை பறிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பூக்களை பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த செடிகளை வந்து நம்ம வீட்லேயும் வச்சு வளர்த்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி ஒரு கண்ணை கவரக்கூடிய பட்டர்ஃப்ளை, ஹனி பீஸ்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பூச்செடி தான் இது. இந்த செடியோட பேர் Sunset bells, இல்லைன்னா பிளாக் ஃப்ளமிங்கோ, காப்பர் லீஃப் பிளான்ட்டுன்னு பல பேரில் சொல்கிறாங்க. சன்செட் பெல்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த பூக்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆரஞ்சும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சன் செட் ஆகிற நேரத்தில் இந்த மாதிரி சூரியன் வந்து ஒரு ஆரஞ்சும் எல்லோவும் கலந்த கலரில் இருக்கும். கூடவே இந்த பூக்கள் வந்து அந்த பெல் ஷேப்பில் இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து சன்செட் பெல்ஸ்ன்னு பேர். அடியில் இருக்கிறது அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து அது பூ கிடையாது, அது வந்து இதழ், ஒரு காம்பு மாதிரி. அந்த காம்புக்குள்ளே இருந்து தான் மஞ்சள் நிறத்தில் பூக்கள் வரும். பூக்கள் கூட ஒரு ஒரு வாரம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த பூக்கள் உதிர்ந்துரும். ஆனால் அடியில் இருக்க அந்த காம்புகள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அந்த இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக்கிஷ் கலந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இலைகள் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாரை, அதாவது ஃப்ளமிங்கோட அந்த சிறகுகள் மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து பிளாக் ஃப்ளமிங்கோ அப்படின்னு பேர் இருக்குது. நார்மலாக இலைகள் வந்து நல்லா பச்சை கலரில் இருக்கும். இந்த இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்கும் நல்ல டார்க் க்ரீனிஷும் கலந்த கலரில் ஒரு காப்பர் கலரில் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து காப்பர் லீஃப் பிளான்ட்டுன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த மழைக்காலங்களில் ரொம்ப நல்லா பூக்குது. அதிகமான வெயில் உள்ள இடத்துல வந்து இந்த செடிகளை வந்து வச்சு வளர்க்க முடியாது. ஒரு செமிஷேடான இடத்துல வந்து வச்சு வளர்க்கலாம். நம்மள மாதிரி ஹாட் கிளைமேட்டில் ரொம்ப ஃபுல் சன்லைட் இருக்கிற நேரத்தில், அதாவது நூறு டிகிரி இருக்கிற நேரத்தில், இந்த வெயில் காலத்துலலாம் வந்து இந்த செடிகளை வந்து நம்ம அடர்ந்த மரங்களுக்கு இடையிலையோ இல்லைன்னா நிறைய செடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இடையில வைக்கும்போது இதுக்கு ஒரு ஈரப்பதமும் கிடைக்கும். அப்போ தான் இந்த செடிகள் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த இலைகள் கரிஞ்சு அந்த செடியை வந்து இறக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இலைகள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். நம்ம அந்த கோலியஸ் இலைகள், கற்பூரவள்ளி இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகளை தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தண்டுமே வந்து டக்குன்னு உடச்சோன்னா சடக்குன்னு உடையிற மாதிரி இருக்கும். கீரைத்தண்டு மாதிரி அப்படி உடையிற மாதிரி தான் இருக்கும். அந்த இலைகளுமே வந்து நல்ல தண்ணீர் பதம் உள்ள இலைகள் மாதிரி தான் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து ஓவர் வாட்டரிங் வந்து ஆகாது. பாட்டிங் மிக்சர் பார்த்திங்கன்னா நல்ல வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து தொட்டிக்குள்ளேயே தண்ணீர் தேங்கி இருந்து இந்த வேர்கள் வந்து அழுகி செடி வந்து வம்பாயிரும். இது வந்து ஒரு கிழங்கு வகை பூச்செடி. அடியில் வந்து ரைசோம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிழங்குகள் இருக்கும். என்னுடைய செடியுமே வந்து ஃபஸ்ட் டைம் நான் வச்சு கொஞ்ச நாள் அதிகமான வெயிலில் வச்சதுனால செடி வந்து போயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லி இந்த செடி போயிடுச்சுன்னு சொல்லி அந்த தொட்டியில் வந்து ஒரு நீர் பிரம்மி கட்டிங்ஸை ஊனி வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதுக்கு இடையில அந்த குட்டி குட்டி இலைகளாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நீர் பிரம்மி செடி. அதுக்கப்புறம் அதுவாகவே இந்த கிளைமேட்டு செட் ஆன உடனே அந்த மழை ஆரம்பித்த உடனே வந்து அதுக்குள்ளேருந்து அந்த செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குட்டி கிழங்கு வச்சாலே போதும், அதுலேருந்து அப்படியே செடிகள் வளர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அடுத்தடுத்து நிறைய பக்க கன்றுகள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து நம்ம வச்சிருக்க தொட்டியே ஃபுல்லாயிரும். அடுத்து ரீபாட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் தொட்டி செலக்ட் பண்ணும்போது முதல்ல சின்னதில் வைங்க, அதுக்கப்புறம் தான் பெருசுக்கு மாற்றணும். ரொம்ப பெருசில் வைக்கும்போது தண்ணீர் அதிகமாக தேங்கி செடி அழுகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து நல்ல வெல் ட்ரைன்டு சாயில்னால் ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல், கண்டிப்பாக மணல் சேர்க்கணும். அப்போ தான் தண்ணீர் வந்து நல்லா ட்ரெயின் அவுட் ஆகும். ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கோகோ பீட், அப்புறம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி வேப்ப பிண்ணாக்கு, அப்படி இல்லைன்னா soft fungicide powder. Fungicide powder வந்து மிக்சிலையும் மிக்சிங்லேயும் கலக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம செடி நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு லிட்டரில் வந்து ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு கிராம் வந்து நம்ம சாஃப்ட் ஃபஞ்சிசைடு கலந்து அந்த செடிக்கு வேரில் ஊற்றி விடும்போது வேரழுகலை ஈஸியாக தடுத்துடலாம். இந்த வேரழுகல் தவிர வேறு எதுவும் இந்த மழைக்காலத்தில் கூட பெரிய அளவில் நோய் தாக்குதல் எதுவுமே வரல. புழுக்கள் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் இலைகளை டேமேஜ் பண்ணி இருக்குது. அதுக்குமே வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நம்ம யூஸ்வலாக மற்ற செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு லிட்டரில் ஒரு எம்எல் கலந்து கொஞ்சம் சோப் லிக்விடும் கலந்து நல்லா இலைகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னா அந்த புழு தொல்லையும் இருக்காது. ஃபெர்டிலைசர்னால் இதுக்கு வந்து ஆர்கானிக் உரமான எருவே போதும். சாண எரு, அதாவது மாட்டு எரு இல்லைன்னா வந்து ஆட்டு எரு எது கிடைக்குதோ அது வந்து ஒரு கைப்பிடி வந்து வேர்கிட்ட இல்லாமல் வேரை தள்ளி நல்லா அந்த சுற்றி போட்டு விடும்போது ரொம்ப நல்லா இந்த செடிகள் வந்து பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் லவராக இருப்பாங்க. நான் கூட அப்படி தான் நிறைய புது புது செடிகளாக தேடி தேடி வாங்குவேன். நிறைய பூச்செடிகள் வளர்க்குறதுனா ரொம்ப இஷ்டம். மற்ற எல்லா செடியும் வளர்க்குறேன், ஆனால் இந்த வித்தியாசமான பூச்செடிகள் வளர்க்குறதுல வந்து எனக்கு ரொம்ப ஆர்வம். அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களோட கலெக்ஷனில் இதையும் ஆடானா சேர்த்துக்கலாம். மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையான பிளான்ட்டு. இந்த கலருக்கே வந்து ஹனிபீஸ், பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணும் இந்த பூச்செடி. அதுக்கப்புறம் இதை தொட்டிலையும் வளர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஹேங்கிங் பாட்ஸில் கூட வச்சு வளர்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஒயிட் பாட்லாம் செட் பண்ணி வைக்கும்போது இந்த பச்சை இலைகள், ஆரஞ்சு எல்லோ டபுள் கலர் காம்பினேஷனில் பூக்கள் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஓரளவு வெயில் படுற இடத்துல நல்லா ஒரு செமி ஷேடான இடத்துல ஹேங் பண்ணி விட்டோம்னா ரொம்ப அழகாக வளரும். இந்த அழகான பூச்செடியோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே தான் இருக்கும். நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு சொல்லி தான் மற்ற செடிகளோட சேர்த்து ஆர்டர் பண்ணும்போது வாங்கினேன். நீங்களும் இந்த செடி கிடச்சிதுன்னா இந்த லோ மெயின்டெனன்ஸ் செடியை வாங்கி வீட்டில் வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.